என்ன பண்ணுறீங்க? சோச்சி ஆக்குறீங்களா? என்ன சோச்சி ஆக்குறீங்க? ஆ, என்ன சட்னி?
மாங்காய்.
மாங்காய் சட்னியா?
ஆமாம்.
மாங்காய் இல்லை, தக்காளி சட்னி. உட்காந்து செய்கிற போசை பாரு. ஏ, இனிமேல் பாப்பாவே சாப்பாடு செஞ்சிட மாட்டிருக்கு. ஆ, என்னங்க?
ஆமாம்.
என்ன சாப்பாடு? என்னென்ன போட்டிருக்குது உள்ள?
காக்காய்.
ஆ.
மாங்காய்.
ம்.
அச்சுமு.
ஆ.
மாங்காய்.
ஆ.
வாட்டாக்காய்.
ஆ.
அக்காய்.
ஆ.
மாங்காய்.
இதெல்லாம் போட்டிருக்குதா?
ஆமாம்.
என்ன குழம்பு இது?
கத்திரிக்காய் குழம்பு.
என்ன குழம்பு?
கத்திரிக்காய்.
சொல்லு என்ன குழம்புன்னு.
சொல்லிடு.
மாமா.
போதுமா? அம்மா அமுச்சிட்டு கேட்டு சொல்லு என்ன குழம்புன்னு. இது என்ன குழம்புன்னு கேட்டு சொல்லு அமுச்சிட்டா.
மாங்காய்.
முருங்காய் குழம்பா?
ஆமாம்.
ஆ, என்ன குழம்பு தங்கம்?
மாங்காய்.
முருங்காய் குழம்பா?
ஆமாம்.
அப்படி ஒரு காய் இருக்குதா? எங்கே இருக்கு? மேலே இருந்துச்சா? சரி சரி. ஆ, டேஸ்ட்டாக இருக்குமா?
ஆம்.
டேஸ்ட்டு செமையாக இருக்குமா?
ஆமா.
ம். பாப்பாவே செஞ்சிடும் சாப்பாடு. இது என்ன போதுமா? தண்ணியெல்லாம் ஊற்றலையே எடுத்துக்குது.
வணங்கு.
நல்லா வணங்கும். சரி, சாப்பாடு செஞ்சுட்டு குழம்பு வச்சுட்டு எனக்கு கூப்பிடு.
நான் கேட்டு
ஆ பாப்பா, குழம்பு வச்சுட்டு எனக்கு கூப்பிடு. ரெடி ஆயிடுச்சா? ம் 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 ம். போக வேண்டாமா? இது எதுக்கு? இது எதுக்கு? சாப்பாட்டுக்கா, இட்லிக்கா, தோசைக்கா? தோசைக்கா? ம், தோசை இங்கேயே சுடுறீங்களா?
இல்லை, மேலே.
ஏன் இங்கேயே சுடுங்களேன், நல்லாயிருக்கும். ஆ, கீழே சுடலாமா? சொல்லு அமுச்சிட்டு கீழே செய்யலாம் அமுச்சின்னு சொல்லு.
ஒரு சின்ன விரவு எடுத்துட்டு வரேன்.
சொல்லு, கீழே செய்யலாம்.
ம்.
சரி, போய் விறகு எடுத்துட்டு வா. பாப்பா எங்கே போகிறீங்க? ஆ, எங்கே போகிறீங்க தங்கம்? நடக்க முடியாமல் நடந்து போதே பாரு. அங்கே பார்த்தியா ரோஸு? 3 ரோஸ் பூத்துருக்குதா ஒன்றா? விறகு எடுத்துருச்சு அதுக்குள்ளே. ஏன்னு இல்லை, போ எடுத்துகிட்டு போ, குடு போ.
கொடுத்துற. சரி, தண்ணி ஊற்றியாச்சு.
அவ்வளோதான் முடிஞ்சாச்சு.
சரி, சாப்பாடு செஞ்சுட்டு குழம்பு வச்சுட்டு கூப்பிடுங்க. ம். பாய்.
Y.
ம்.